உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் 3-ம் ஞாயிறு, 26/1/2025. திருப்பலி முன்னுரை. இறைவனின் வார்த்தையை வாழ்வாக்கினால் அவர் நம்மோடு இருப்பார். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் 3-ஆம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. அவ்வாறே நம் நாடு குடியரசு தின பெருவிழாவை மகிழ்வோடு கொண்டாடுகிறது. அனைவருக்கும் குடியரசு தின விழா நல்வாழ்த்துக்கள் கூறி இறைவேண்டல் புரிய அன்புடன் அழைக்கின்றோம். மானிடர்க்கு இறைவார்த்தையே வாழ்வு தரும் ஆவியை கொடுக்கிறது என்கிறார் நற்செய்தியாளர் யோவான். அடிமைத்தனத்தில் வாழ்ந்த இஸ்ராயேல் மக்களுக்கு கடவுளின் வார்த்தை கிடைக்காததால் குரு எஸ்ரா திருநூலை வாசித்த போது அனைத்து மக்களின் கண்களிலும் கண்ணீர் பெருகியது. கடவுளின் வார்த்தையை கேட்ட அனைவரும் மகிழ்ச்சி கொள்ளுங்கள் என்றார் குரு எஸ்ரா. அனைத்து மனிதரும் திரு அவைக்கு இன்றியமையாதவர்கள். அவர்கள் அடிப்படை மனித உரிமைக்கும் மதிப்புக்கும் உரியவர்கள் என்பதை நற்செய்தியில் இயேசு கூறுகிறார். தான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று எண்ணுபவர்கள் கடவுள் முன் குற்றவாளிகளே. தன் வாழ்வை பிறருக்கு என்று அர்ப்பணிப்பவர் தெய்வத்துக்கு நிகரானவர் என்று திருவள்ளுவர் கூறுகின்றார். இயேசுவும் துன்புறும் பணியாளராய் நமக்கு மீட்பை தந்தார். இயேசுவின் அன்பு பணியினை செயல்படுத்துவோம், இறையாசீர் பெறுவோம். முதல் வாசகம் நெகேமியா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 8, இறை வார்த்தைகள் 2 முதல் 6, மேலும் 8 முதல் 10 முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமானது நெகேமியா நூலிலிருந்து எடுக்கப்பட்டுள்ளது. ஆண்டவர் மோசே வழியாக இஸ்ராயேலுக்கு கொடுத்த திருச்சட்ட நூலை குரு எஸ்ரா வாசித்த போது அனைத்து மக்களும் கடவுளின் வார்த்தைக்கு பணிந்து ஆண்டவரை தொழுதார்கள். திருச்சட்டத்தின் பொருளை உணர்ந்ததால் தங்கள் தவறுகளுக்காக மனம் வருந்தினர். இன்று உங்கள் பொருட்டு கடவுள் மகிழ்ச்சி கொள்கிறார், எனவே வலிமை பெறுங்கள் என்றார் எஸ்ரா. நற்செய்தியின் நன்மக்களாய் வாழ அழைப்பு விடுக்கும் வாசகத்தை கேட்போம்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 12 முதல் 30 முடிய. இரண்டாம் வாசக முன்னுரை. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் தரும் படிப்பினையாவது: நம் உடலில் உறுப்புகள் ஒவ்வொன்றும் தங்களுக்கு உரிய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. அதுபோல திருமுழுக்கு பெற்று திரு அவையின் உறுப்பினர்களாகிய நாமும் நமக்கு தரப்பட்டுள்ள பொறுப்புகளையும் கடமைகளையும் சரிவர செய்ய வேண்டும். நம் உடலின் உறுப்பு ஒன்று துன்புற்றால் அனைத்து உறுப்புகளும் துன்பப்படுவது போல கிறிஸ்துவின் உடலின் உறுப்புகளாகிய நாம் பிறர் துன்பம் கண்டு உதவுபவர்களாக இறையாட்சியின் நன்மக்களாய் வாழ வேண்டும் என்று கூறும் வாசகத்தை கேட்போம். விசுவாசிகள் மன்றாட்டு. இறைப்பணியாளர்களை அருளால் நிரப்பும் அன்பு இறைவா, எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவர் மீதும் உமது ஆசீரை பொழிந்தருளும். அவர்கள் தூய ஆவியின் ஞானத்தையும் வல்லமையையும் பெற்று நற்செய்தியின் நல் சான்றாளர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். ஆற்றலும் அமைதியும் வழங்கும் அன்பு இறைவா, எங்கள் முன்னோர்கள் பெற்றுத்தந்த சுதந்திரமும் அரசியல் சட்ட அமைப்பும் எம் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பிற்கும் வழிவகுத்தன என்பதை இன்றைய ஆட்சியாளர்கள் உணர்ந்து மேல்தட்டு மக்களுக்கு வாராக்கடன்களை கொடுத்து நாட்டின் வளர்ச்சிக்கு ஊறு விளைவிக்காமல் அனைத்து மக்களின் வாழ்வும் ஏற்றம் காண தன்னலமற்ற சேவை செய்ய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். நல்லறிவின் பிறப்பிடமாம் அன்பு இறைவா, அரசு தேர்வு எழுத இருக்கும் எம் மாணவ செல்வங்களை உமது ஆசிரால் நிரப்பியருளும். அவர்கள் பராக்குகளுக்கு இடம் கொடாமல் கவனமுடன் படிக்க வேண்டும் என்றும் நல்ல நினைவாற்றலையும் நல்ல உடல் நலத்தையும் தந்து காத்திட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். அமைதி அருள்பவரே அன்பு இறைவா, அன்றாட வாழ்வில் நாங்கள் சந்திக்கும் துன்பங்கள், இழப்புகள், எதிர்கால கவலைகள் என அமைதியின்றி தவிக்கும் எங்களோடு நீர் பயணித்து நல் வழிகாட்டுதலை தந்து அன்பும் அமைதியும் வளர்ச்சியும் மகிழ்ச்சியும் தந்திட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம்.
வாழ்வளித்து காப்பவரே அன்பு இறைவா, நாங்கள் எங்கள் சொல்லாலும் செயலாலும் கடவுளையும் சக மனிதரையும் அன்பு செய்து வாழ வேண்டும் என்றும் அனைவருக்கும் நற்சுகமும் நல்ல வேலைவாய்ப்பும் நல்வளமும் தந்து ஆசீர் வழங்கிட வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.